ஒரே ஒரு முறை கண்ணடித்து அதன் மூலம் பெரும் பிரபலமான ஒரு நடிகை இருக்கிறார் என்றால் அது Priya Prakash Varrier தான். கடந்த 2019ஆம் ஆண்டு மலையாள மொழியில் வெளியான ஒரு அடார் லவ் என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் இவர் மக்கள் மத்தியில் பிரபலமானார். பள்ளியில் தனதருகே அமர்ந்திருக்கும் பையனை பார்த்து இவர் கண்ணடிக்கும் அந்த காட்சிகள் இன்று வரை வைரல் என்றால் அது மிகையல்ல. அந்த ஒரு திரைப்படம் கொடுத்த புகழ் மூலமாக தொடர்ச்சியாக தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் அவர் பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். இந்த 2024ஆம் ஆண்டு அவருடைய நடிப்பில் ஏற்கனவே ஒரு மலையாள திரைப்படம் வெளியாகி உள்ள நிலையில் மேலும் 3 ஹிந்தி திரைப்படங்கள் வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.